Hi sister Pradeepa sister, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இதான் சாப்பிட்டு வந்துருங்க, கொஞ்ச நேரம் விளையாடலாம். ஓகேங்களா? சூப்பர். டக்குன்னு வந்துட்டீங்க. எதிர்பார்த்தீங்களா? கண்டிப்பாக நான் போடுவேன்னு நினச்சிங்களா லைவு இந்த டைமுக்கு? ஐந்து பேர் பார்க்குறீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி, விளையாடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரட்டும், அது வரைக்கும் நாம் விளையாடலாம். ஓகேவா? No problem. நான்கு பேர் பார்க்குறீங்க. இது ஒரு பொருள். என்ன பொருள் தெரியுதா? ஏதாவது கெஸ் பண்ணுங்க. சாப்பிட்டேனாக்கா நீங்கள்? ஆ, நானும் சாப்பிட்டேங்க. பிரதீபா சிஸ்டர் ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணுங்க. கீதா சிஸ்டர் எல்லாம் சாப்பிட்டீங்களா? லைவில் இருக்கும் அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? டின்னர் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்திக்கோங்க. கீதா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சௌமியா வாங்க வாங்க. சௌமியா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? Okay. Daulat Mary sister hi sister hi sister. Geetha sister ஊங்கிறாங்க. Okay, answer கரண்டி போட்டிருக்கிறீங்க. போட்டு பார்த்துலாமா கரண்டி சரியா என்று? சரியான பதில், சரியான பதில் அளித்த அனைவருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர். நீங்களாம் சொன்னாதான் சொன்னால் சரியாக தானே இருக்கும். இப்போ தான் லைவ் ஆரம்பிச்சிருக்கிறேன். சரி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் போடலான்னு போடுறேன். ஓகேங்களா? இது ஒரு பொருள். சூப்பர். கரண்டி சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது ஒரு பொருள். பிரதீபா ஆன்சர் ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே, ஆன்சர் கரெக்டாக தப்பான்னு போட்டு பார்த்தா தான் தெரியும். ஒரே ஆன்சர் தான் வந்திருக்குது, வேறு யாரும் ஆன்சர் போடல. பதினோரு பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரே ஆன்சர் தான் வந்திருக்குது.
சரி, கார்பெட் சொல்கிறீங்க, போட்டு பார்க்கலாம். கார்பெட், கார்பெட் சரியான பிரதி பதில். பிரதீபா சிஸ்டர் உங்கள் ஆன்சர் ஒன்று தான் வந்திருக்குது, என்னன்னு தெரியல. ஒன்பது பேர் லைனில் இருக்கிறீங்க. சூப்பர் சூப்பர் கார்பரேட் நீங்களாம் சொன்னால் சரியாக தானே இருக்குது. இப்போ தான் வருது. ஸ்டாலின் ப்ரோ வாங்க. கீதா சிஸ்டர் கார்பெட்னு இப்போ தான் வருது. ஓகே, ஆன்சர் முடிஞ்சிச்சு சிஸ்டர். அடுத்த விடுகதை வந்துருச்சு பாருங்க. இது ஒரு நாடு. அடுத்த விடுகதை வந்துருச்சு பாருங்க. நீங்கள் தானே பிக்சர் எல்லாம் கேட்டீங்க, ரெண்டு நாளாக பிக்சர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு தான் எனக்கு பிக்சர்லேயே விட்டுட்டேன். சொல்லுக்குள் சொல் கண்டுபிடிக்கலாமா, இல்லைனா இல்லை இதே இருக்கட்டுமா, எப்படி என்னன்னு சொல்லுங்க. இருபது பேர் பார்க்குறீங்க, சூப்பர். ஆனால் ஆன்சரை காணுமே. கீதா சிஸ்டர் ஊங்கிறீங்க. Okay, Sharmila sister answer start பண்ணியிருக்கீங்க. ஏ மாஸ்டர் வேற கேம் என்ன போடலாம்? வார்த்தை சொல் வார் வார்த்தை கண்டுபிடிக்கலாமா? சொல்லுக்குள் சொல். ஓகேவா சிஸ்டர்? எஸ்ங்கிறீங்களா? ஓகே, இது ஓமன் ஆன்சர் போட்டுடலாம். அது எப்படி கண்டினியூ பண்ண முடியுமா இல்லை லைவு விட்டு வெளியே வந்து போடணுமா, போட முடியுமான்னு தெரியல. போட்டு பார்க்குறேன். அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நோ ப்ராப்ளம், ப்ராப்ளம் இல்லை தானே உங்களுக்கு? ஓகே, பிக்சரில் ஏதாவது காட்டுதான்னு பாருங்கள். அப்படியே கண்டினியூவாக போடுறேன், வெயிட் பண்ணுங்கள்.